எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், குலையன் கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் சிறப்பாக வாழ்வதற்கு ஒவ்வொரு பெற்றோரும் காரணம். பெற்றோர்கள் சிறப்பாக இருந்தால்தான் உலகத்தில் மனிதர்களும் மற்ற பிள்ளைகளும் சிறப்படைய முடியும். ஆகையால் தான் எல்லா சிறப்பும் பெற்றோர் நம்முடைய பெற்றோர் என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்றால், இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் முடியும் வரை அவனை ஆளாக்குவது அவனருடைய பெற்றோர்தான். அவன் கருவிலே இருந்து உருவாகும்போது அவனை உருண்டு படுத்தால் கூட வலிக்கும் என்று நினைத்து அவனை பொத்தி பொத்தி வளர்த்து ஆளாக்குவது, கருவிலே இருந்து ஒவ்வொரு மனிதனையும் பெற்று வளர்த்து ஆளாக்குவது ஒவ்வொரு பெற்றோருடைய பெற்றோரும் தான். அவ்வாறு பெற்றோர் கண்ணும் கருத்துமாக சிறு பிள்ளையிலிருந்து வளர்த்து அவனுக்கு வேண்டிய உணவு, உடுக்க உடை எல்லாம் கொடுத்து, அவனுக்கு வேண்டிய பாதுகாப்பையும் கொடுத்து, கல்வியையும் கொடுத்து, ஒவ்வொரு மணி நிமிடமும் கண்ணும் கருத்துமாக அவனை பார்த்து வளர்த்து ஒவ்வொரு மனிதனையும் வளர்ப்பதும் அவரவர்கள் பெற்றோர் தான். எல்லா சிறப்பும் பெற்றிருந்தால்தான் அவர்கள் உலகத்தில் பிள்ளைகளையும் சிறப்பாக வளர்க்க முடியும். அவ்வாறு வளர்ந்த பிள்ளைகள்தான் நாம். ஆகையால் நாம் சிறப்பாக இருப்பதற்கு காரணம் நம்மளுடைய பெற்றோர் தான் என்பதை முதலில் உணர வேண்டும். அவ்வாறு சிறப்புக்கு காரணம் அவர்களை பார்த்து நாமும் தெரிந்து கொள்வது, நம்மளை வளர்த்து சிறு வயதில் இருந்தே ஆளாக்குவது எல்லாமே பெற்றோர் தான். ஆகையால் பெற்றோரின் சிறப்பு தான் நம்முடைய சிறப்பு என்பதை முதலில் உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்த எல்லா மனிதரும் நல்ல சிறப்பு பெறுவார்கள். ஆகையால் முதலில் நம் சிறப்புக்கு காரணம் நம்முடைய பெற்றோர்தான் என்பதை முதலில் உணர வேண்டும்.
அவ்வாறுபட்ட பெற்றோரை நாம் என்றாலும் நினைத்து பார்த்து செயல் செய்தால், அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று நினைத்து பார்த்து நாம் செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய அறிவும் ஒழுக்கமும் உழைப்பும் அன்பும் நமக்கு அருமருந்தாய் கிடைக்கும். ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பெற்றோரை நினைத்து பார்த்தால் போதும், எல்லா சிறப்பும் கிடைக்கும். அதான் உலகத்தில் ஈடு இணையற்ற பொருள் எது என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரவர்களுடைய பெற்றோர் தான். எந்த பொருளையும் வாங்கிவிடலாம், ஆனால் பெற்றோர்களை வாங்க உலகத்தில் ஈடு இணை ஏதும் கிடையாது. அப்பேற்பட்ட பெற்றோரை என்னாலும் நினைத்து பார்த்து நாம் செயல் செய்தால் நம் வாழ்க்கை பெருகும். எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காமல் நமக்கு ஒரு துன்பம் என்றாலும் உடனே ஓடி வந்து கை கொடுப்பது ஒவ்வொரு மனிதனுடைய பெற்றோர் தான். துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் ஒரு மனிதனை ஆளாக்குவது என்பது ஈஸி அல்ல. ஒவ்வொரு மனிதனும் வளர்ந்த இந்த உலகத்தில் சிறப்பாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்கு தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்வது அவரவர்களுடைய பெற்றோர் தான். உண்ண உணவு அள்ளி கொடுத்து வளர்ப்பது தாய், கல்வி கொடுப்பது தந்தை, உலகத்தில் பாதுகாப்பாக வாழ வழி சொல்லி கொடுப்பது தந்தை. தாயும் கூட இருந்து ஒவ்வொரு மனிதனையும் பாதுகாத்து வளர்ப்பதனால்தான் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ முடிகிறது. ஆகையால் தான் தாய் தந்தைக்கு ஈடு இணை ஏதும் இல்லை. அப்பேற்பட்ட தாய் தந்தையை நாம் என்னாலும் நினைக்க பார்க்க வேண்டும். பார்த்து நம் செயல்கின்ற செயலும் நம் தெரிந்து கொண்டிருக்கின்ற அறிவும் நம் ஒழுக்கமும் நம்முடைய பண்புகளும் எல்லாம் நம் தாய் தகப்பனிடம் வந்தது தான். ஆகையால் நம் பாரம்பரியத்துக்கு தகுந்தாற்போல் தான் நாம் வாழ முடியும். ஒவ்வொரு மனிதனும் அவங்களுடைய பாரம்பரியத்துக்கு தகுந்தாற்போல் தான் இருப்பார்கள். நான் அவனைப் போல இல்லையே, இவனைப் போல இல்லையே என்று வருந்த வேண்டாம். எல்லாம் நம் தாய் தகப்பனுடைய பாரம்பரியத்துக்கு தகுந்தாற்போல் தான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்வான். ஆகையால் கல்வி அறிவினால்தான் ஒவ்வொரு மனிதனும் மேன்மைப்பட்டு சிறப்பு பெற முடியும். ஆகையால் இந்த சிறப்புக்கெல்லாம் காரணம் ஒவ்வொரு மனிதனுடைய பெற்றோர் தான். கல்யாணம் என்றாலும் கல்வி என்றாலும் கூட இருந்து ஒவ்வொரு மனிதனையும் ஆளாக்கி ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கணமும் நம் கூட இருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்து இந்த சமுதாயத்தில் வாழவும் சிறப்பு பெறவும் பெருமை பெறவும் ஒவ்வொரு தாய் தந்தையும் கூட இருந்து அல்லும் பகலும் பாடுபட்டு எல்லா செல்வங்களையும் பிள்ளைகளுக்கே கொடுத்து ஆளாக்குவது பெற்றோர் தான். ஆகையால் அப்பேற்பட்ட பெற்றோர்கள் இருப்பதனால்தான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் சிறப்பு பெற முடிகிறது. மனம் கஷ்டப்படும் காலத்திலும் எந்த துன்பம் வந்தாலும் அவனுக்கு ஆறுதல் கூறி தலை நிமிர நிற்பதற்கும் காரணம் பெற்றோர் தான். ஆகையால் எல்லா சிறப்புகளும் அவர்கள் பெற்றதினால்தான் நம்மளையும் சிறப்படைய செய்கிறார்கள். ஆகையால் இந்த உலகம் உள்ளவரை ஒவ்வொரு மனிதனும் இருக்கும் வரை பெற்றோர்கள் இல்லை என்றால் மனிதன் சிறப்பு பெற முடியாது. ஆகையால் எல்லா சிறப்புக்கும் காரணம் பெற்றோர் என்பதை முதலில் நாம் உணர வேண்டும். கல்வி கற்பதனாலும் குழந்தைகளை பெற்று வளர்க்கும் போதும் எல்லாற்றுக்கும் காரணம் நம் பெற்றோர்கள் நமக்கு காட்டிய வழிகள்தான். ஆகையால் அவர்கள்தான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனையும் சிறப்படைய செய்கிறார்கள். ஆகையால் அவர்களை எந்நாளும் நினைத்து பார்த்து நாம் சிறப்பு செய்ய வேண்டும். அவர்கள் சிறப்பாக இருந்தால்தான் நாம் இந்த சிறப்பை அடைய முடியும். ஆகையால் தான் அவர்கள் சிறப்பு பெற்றதினால்தான் இந்த உலகத்தில் நம்மளையும் சிறப்படைய செய்கிறார்கள். அப்பேற்பட்ட பெற்றோரை நாம் எந்நாளும் நினைத்து பார்த்து உலகத்தில் ஈடு இணையற்ற பொருள் எதுவும் இல்லை, அவர்களுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்பதை நினைக்க வேண்டும். அதனால்தான் எல்லா சிறப்பும் பெற்றோர் நம்முடைய பெற்றோர் என்பதை முதலில் நாம் நினைத்து பார்த்து செயல் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.